நீங்கள் எடிட்டிங் கற்றுக்கலான்னு டிசைட் பண்ணிட்டு கூகுளில் யூடியூப்லலாம் போய் சர்ச் பண்ணிங்கன்னா maximum number of people suggest பண்ணியிருக்க one of the best editing software Davinci Resolve. But அதுக்காகலாம் நீங்கள் அந்த சாஃப்ட்வேர் தான் டிசைட் பண்ணிட முடியாது. உங்ககிட்ட ஒரு நல்ல சிஸ்டம் இருக்கணும். Davinci Resolve வந்து ஸ்மூத்தாக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு தேவையான ப்ரீ ரெக்வசைட்ஸ்லாம் இருக்கிற மாதிரி ஒரு நல்ல சிஸ்டம் உங்ககிட்ட இருக்கணும். அண்ட் மோரோவர் என்னதான் davinci Resolve initially ஒரு கலர் கிரேடிங்க்கான சாஃப்ட்வேர் அப்படிங்கிற மாதிரி ஒரு மித் இருந்திருந்தாலும் இப்போது எடிட்டிங் ஆகட்டும், கலர் கிரேடிங் ஆகட்டும், சவுண்ட் டிசைன் ஆகட்டும், colour correction and even small V F X வரைக்கும் Davinci Resolve நம்மளால் பண்ண முடியும். ஸோ அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான சாஃப்ட்வேர் தான் davinci Resolve. So first இந்த வீடியோவில் davinci Resolve உங்கள் சிஸ்டமில் ஸ்மூத்தாக ரன் பண்ணுறதுக்கு என்னென்ன இனிஷியலாக உங்கள் சிஸ்டமில் தேவைங்கிறத பார்த்துடலாம். ஸோ இதை நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒரு பேசிக் எடிட்டிங்க்கு என்ன தேவை, காம்ப்ளெக்ஸான நிறைய எஃபெக்ட்ஸ் இருக்கிற எடிட்டிங்க்கு என்ன தேவைங்கிற மாதிரி சிஸ்டம் ரெக்குயர்மெண்ட்ஸை செக் பண்ணலாம். So first O S. So for basic editing minimum Windows ten ஆச்சு கண்டிப்பாக தேவை. அண்ட் மேக்கில் வந்து மேக் பிக்சர் ஓஎஸ் வந்து கண்டிப்பாக தேவை. வைல் காம்ப்ளெக்ஸ் எடிட்டிங்னு போனீங்கன்னா மேக்கோட லேட்டஸ்ட்டு ஓஎஸ் இருக்கிறது பெட்டர். அண்ட் விண்டோஸில் கண்டிப்பாக விண்டோஸ் லெவனாக இருக்கணும். ஸோ காம்ப்ளெக்ஸாக ஃபோர் கே வீடியோஸ்லாம் எடிட் பண்ணுறீங்கன்னா இதை வந்து செக் பண்ணிக்கோங்க. Next RAM. So RAM எவ்வளோ வேணும்னு பார்த்தீங்கன்னா மினிமம் சிக்ஸ்டீன் ஜிபி ரேம் இருக்கிறது பெட்டர். ஃபார் பேசிக் எடிட்டிங்க்கு அட்லீஸ்ட் எயிட் ஜிபியாச்சும் இருக்கணும் ஃபார் பேசிக் எடிட்டிங். மேக்கை பொறுத்தவரை எயிட் ஜிபி இருந்தால் ஓரளவு ஹேண்டில் பண்ணும். வைல் இந்த மாதிரி ஃபியூஷன் பேஜ் காம்ப்ளெக்ஸ் எடிட்டிங்க்கெல்லாம் வந்து கண்டிப்பாக தேர்ட்டி டூ ஜிபி இருந்தால் தான் ஒரு நல்ல ஒரு ஸ்மூத் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ப்ராசஸரை பொறுத்த வரைக்கும், that is C P U பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்டெல்லில் core i seven and A M D வந்து செவன் இருக்கிறது, ரைசன் செவன் இருக்கிறது வந்து பேசிக் எடிட்டிங்க்கு நல்லாவே ஒர்க் பண்ணும். மேக்கை பொறுத்த வரைக்கும் Mac M one silicon series வந்து நல்லாவே ஒர்க் பண்ணும் ஃபார் பேசிக் எடிட்டிங். காம்ப்ளெக்ஸ் எடிட்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஐ நைன் இருந்தால் Intel core i nine or A M D Ryzen nine use பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஆப்பிளை பொறுத்தவரை ஆப்பிளோட latest M series chips M two, M three, M four அதில் எது இருந்தாலும் அதோட pro versions or max versions, ultra versions இந்த சீரீஸ் ஆஃப் சிப்ஸ்லாம் வந்து காம்ப்ளெக்ஸ் எடிட்டிங்க்கு ரொம்பவே கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு முக்கியமான component G P Us. So DaVinci Resolve பொறுத்த வரைக்கும் அதோட ப்ராசஸிங் எல்லாம் வந்து ஜிபியூவில் தான் நடக்கும். ஸோ ஜிபியூ வந்து கண்டிப்பாக தேவை. அதாவது கிராஃபிக்ஸ் கார்டு சொல்கிறேன், கிராஃபிக்ஸ் கார்டு கண்டிப்பாக தேவை davinci Resolve use பண்ணுறதுக்கு. Minimum two G B V RAM graphics card வேணும். ஸோ அதுதான் வந்து பேசிக் எடிட்டிங் வந்து ஓரளவு ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் காம்ப்ளெக்ஸான எடிட்டிங் ஃபியூஷன் பேஜில் யூஸ் பண்ணுறீங்கன்னா எயிட் ஜிபி கிராஃபிக்ஸ் கார்டு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மோஸ்ட்லி என்விடியா கார்ட்ஸ் தான் ப்ரிஃபரபிள். அண்ட் மேக்கை பொறுத்தவரை it is an integrated G P U. So இன்டெகிரேட்டடாக இருக்கிறதால அதில் நம்ம எதுவும் சொல்லவே தேவையில்ல. மேக் ப்ரோ ஆகட்டும் மேக்ஸ் ஆகட்டும் எயிட்டீன் கோர் ஜிபியூ, அதுக்கு வேர்ஷனுக்கு ஏற்ற மாதிரி ஜிபியூ அவங்களே அலோகேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ மேக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எதுவும் வரி பண்ண தேவையில்ல when we are selecting Pro, Max or Ultra versions. Finally storage. So storage வந்து மினிமம் ஃபைவ் டுவெல் ஜிபி இருக்கிறது பெட்டர். ஆர் நீங்கள் எக்ஸ்டர்னல் எஸ்எஸ்டி யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் யா, எஸ்எஸ்டி இருக்கிறது ரொம்பவே better. So processing, software editing வந்து ரெண்டர் ஆகிறதுக்கும் இல்லை ஃபைல்ஸ் வந்து ரெட்ரீவ் ஆகிறதுக்கு, ரீட் அவுட்டுக்கெல்லாம் எஸ்எஸ்டி ஹார்ட் டிஸ்கை விட பெட்டர். இப்போ மோஸ்ட்லி எல்லா லேப்டாப்ஸு பிசி பில்ட் பண்ணுறவங்க எல்லாருமே எஸ்எஸ்டி தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ எஸ்எஸ்டி இருக்காங்கிறத கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ எஸ், இந்த ஃபேக்டர்ஸ் தான் நீங்கள் வந்து davinci Resolve start பண்ண போகிறீங்கன்னா உங்கள் சிஸ்டமில் இருக்கான்னு செக் பண்ண வேண்டிய ஃபேக்டர்ஸ். ஸோ ஜஸ்ட் பேசிக் எடிட்டிங்க்கு நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு செக்ஷனை பார்த்துக்கலாம். பட் நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக இறங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட ஒரு பவர்ஃபுல்லான பிசி ஆர் லேப்டாப் சிஸ்டம் ஏதாவது இருக்கணும் with the specs I mention in the second section. So கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ எஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. ஸோ davinci Resolve Prerequisites என்னன்னு பார்த்துட்டோம். எப்படி இன்ஸ்டால் பண்ணணும், சாஃப்ட்வேர் எப்படி இன்ஸ்டால் பண்ணணும்னு தெரியலனா இங்கே நான் டிஸ்பிளே பண்ணுறேன், அந்த வீடியோ செக் பண்ணி davinci Resolve install பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த எபிசோட்ஸில் davinci Resolve U I எப்படி இருக்கும், என்னென்ன செக்ஷன்ஸ் இருக்குது, எப்படியெல்லாம் ஃபாஸ்ட்டாக எடிட் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய விஷயத்தை கற்றுக்க போகிறோம். ஸோ சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ட்ரைபில் சேர்ந்துக்கோங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான எடிட்டிங் டிப்ஸ், ட்ரிக்ஸ், டெக்னிக்ஸ் எல்லாத்தையுமே இந்த சீரீஸ் ஆஃப் எபிசோட்ஸில் பார்க்க போகிறோம். ஸோ யா, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye.